ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையிலே உங்களை வாழ்க என்று வாழ்த்தி சமாதானத்தை கூறி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றித் தருவாராக. ஒவ்வொரு நாளும் நம்மை கண்ணின் மணி போல காத்து உலகத்திலே வருகிற எல்லா நாச மோசங்களுக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவித்து நம்முடைய தேவைகள் அனைத்தும் சந்தித்து நமக்கு வேண்டிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகபலன் ஆரோக்கியத்தையும் கட்டளையிட்ட தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தையும் கனத்தையும் மகிமையும் என்றென்றைக்கும் செலுத்துவோமாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் நேற்று தினத்திலே பார்க்கும் பொழுது மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம். அது மாத்திரமல்ல, ஏசாயா சொல்லியிருந்தார், நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று நாம் பார்த்தோம். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, தாவீது சொல்லுகிறார், இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா என்று சொல்லுகிறான். ஹல்லேலூயா. நன்றாக கவனிங்க, நம் மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் நாம் கர்த்தரை நம்ப வேண்டும், நாம் கர்த்தரை சார்ந்திருக்க வேண்டும். இன்றைக்கும் நாம் தெரிந்து கொண்ட வேத வசனம் நாகூம் 1:7 வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது அங்கே சொல்லுகிற வார்த்தை கவனிங்கள். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நன்றாக கவனிங்கள், யாருக்கு அவர் அரணான கோட்டையாக இருக்கிறார்? தம்மை நம்புகிறவர்களுக்கு. அவர் தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். இக்கட்டு நாளிலே அவரே அவர்களுக்கு அரணான கோட்டையுமாயிருப்பார். ஹல்லேலூயா. அவர் நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். அதனால தான் தாவீது திரும்ப சொல்லுகிற வார்த்தையை பார்க்கும் பொழுது சங்கீதம் 40ஆம் அதிகாரம் 1-4 வசனங்களை வாசிக்கிறேன், கவனிங்க. கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார், என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயில் கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். ஹல்லேலூயா. அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். இக்கட்டில் உதவி செய்கிற தேவன் தான் நம்முடைய தேவன். மனுஷனுடைய உதவி விருதா. ஹல்லேலூயா. ஏனென்றால் தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, தாவீது இங்கு சொல்லுகிற காரியத்தை பாருங்க. அதே 40ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, அகங்காரிகளையும் பொய்யையும் சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல், அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல், ஹல்லேலூயா, வீணானவர்களை நாடி அவர்களிடத்தில் போய் உதவி கேட்காதபடிக்கு. அவர்கள் பொய்யை நாடுகிறவர்கள், அவர்கள் அகங்காரிகள், வீணான காரியங்களை பேசுகிறவர்கள், நம்மை திசை திருப்பவர்களாய் காணப்படுவார்கள். அல்லேலூயா. நன்றாக கவனிங்கள். இங்கே தாவீது சொல்லுகிற காரியம், அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் வைக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான். அவரை நாம் சார்ந்திருக்க வேண்டும், அவரை நாம் நம்ப வேண்டும். ஹல்லேலூயா. நம்பிக்கைக்கு உரியவரே, நம்பி வந்தேன் உம் சமூகம், நம்புகிறேன் உம் வசனம். நம்பிக்கைக்கு உரியவரே, உம்மை நம்புகிற மனிதர்களே உமது அன்பு என்றும் சூழ்ந்து கொள்ளும். உம்மை நம்புகிற மனிதர்களை உமது அன்பு என்றும் சூழ்ந்து கொள்ளும். உள்ளமெல்லாம் மகிழுதையா உம் வசனம் நம்புவதா. உள்ளமெல்லாம் மகிழுதையா உம் வசனம் நம்புவதா. பாதைக்கு தீபம் பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே. ஆற்றல் மிக்கது ஜீவன் உள்ளது உந்தன் அருள்வாக்கு. பாதைக்கு தீபம் பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே. ஆற்றல் மிக்கது ஜீவன் உள்ளது உந்தன் அருள்வாக்கு. நம்பிக்கைக்கு உரியவரே, நம்பி வந்தேன் உம் சமூகம், நம்புகிறேன் உம் வசனம். நம்பிக்கைக்கு உரியவரே. ஆமென். ஆண்டவரே, இந்த காலை வேளையில் ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
அப்பா, உம்மை நம்புகிறவர்களை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. அவர்களை எல்லா இக்கட்டு காலத்திலும் அவர்களை விடுவிக்கிறவராயிருக்கிறீர் ஆண்டவரே. தாவீது சொன்னது போல, ஓ உளையான சேற்றிலிருந்து அவர் என்னை தூக்கி எடுத்தார், என்னை கன்மலையின் மேல் உயர்த்தினார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, அப்படியாய் ஆண்டவரே, தாவீது சொன்னது போல அகங்காரிகளையும் ஆண்டவர் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நாங்கள் நோக்காமல் கர்த்தரையே நம்பிக்கையாய் இருக்கிற ஆண்டவரே, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷர்களாய் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எந்த மனுஷனையும் நாங்கள் சார்ந்திருக்க கூடாதப்பா. உம்மை சார்ந்திருக்க, உம்மை நம்ப, உமக்காக ஆண்டவரை வைராக்கியமாக ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இதை பார்க்கிறவர்களுக்குள்ளும் கேட்கிறவர்களுக்குள்ளும் அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் பெருகட்டும் ஆண்டவரே. அவர்கள் எல்லா சூழ்நிலையும் நீர் அறிந்திருக்கிறீர். அவருடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் அறிந்திருக்கிறீங்க. அவர்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆபத்து கிட்டி இருக்கிறது, சகாயர் இல்லை என்று அவர்கள் சொல்லாதபடிக்கு அவர்களுக்கு நீர் இறங்கி அவர்களை எல்லா பொல்லாப்புக்கும் அவர்களை விலக்கி ரட்சித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இது நிமித்தம் ஆண்டவர் நாமம் உயரட்டும். எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.